அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு ஐம்பத்தி எட்டு நாள் கிட்டே இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி நமக்கு ஏப்ரல் பதினொன்று, இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்க்குற இந்த டேட்டு. அப்போ இதுலேருந்து நமக்கு இன்னும் சில நாட்கள் இருக்குது. நமக்கு ஜூன் ஒன்பதாம் தேதி நமக்கு இந்த எக்ஸாம் group four அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் கிளியராக இருங்க. என்ன அப்படின்னா, லாஸ்ட்டு டைம் இதுதான், நல்லா படிங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை எப்பொழுதுமே பதிவு பண்ணிக்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படிங்கிற, அதாவது லாஸ்ட் மந்த்து, இன்னொரு ஒரு மாதம் தான் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரெயின், அதாவது நீங்கள் நீங்கள் படிக்கணுங்கிற எண்ணம் உங்களை ரொம்ப ப்ரெஷரை கொடுக்கும். அதை வச்சு உங்களால் கரெக்டாக படிக்க முடியாது. அதனால் இந்த last time, last minute, last month அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை தெரிஞ்சுக்கோங்க, போதுமானது. அதை அழுத்தம் கொடுத்து ஓ அவ்வளோதான் இருக்குது, கடைசியாக ஒரு மாதம் தான் இருக்குது அப்படிங்கிற அப்படி ஒரு ப்ரெஷரை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் படிக்கும்போது ஐயோ ஒரு மாதம் தானே இருக்குது, இது முடிச்சிட்டோமா அது முடிச்சிட்டோமாங்கிற அந்த ப்ரெஷரை உங்களால் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தயவு செஞ்சு ஐம்பது நாள் அறுபது நாள் அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இன்னும் ஐம்பது நாள் இருக்குது, இன்னும் முப்பது நாள் இருக்குது, நம்ம படித்து முடிச்சிடலாம், இது நமக்கு போதுமானது அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் நினைக்கிறத விட உங்களால் ஸ்பீடாக படிக்க முடியும், ஸ்பீடாக ரிவிஷன் பண்ண முடியும், எல்லாத்தையுமே பண்ண முடியும். ஆனால் இல்லை, இன்னும் வெறும் ஐம்பது நாள் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ரெஷரு உங்களை படிக்கும்போது ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கும், அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு அந்த ப்ரெஷர் கொடுத்துக்காதீங்க. இன்னும் ஐம்பது நாள் இருக்குது, நான் ஐம்பது நாள் தான் கொடுத்துருப்பேன், ஆனால் நமக்கு இன்னொரு ஐம்பத்தி எட்டு நாள் அறுபது நாளுக்குள்ளே இருக்குது. சரிங்களா? நான் ரவுண்டாக உங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுனால ஐம்பது நாள் சொல்கிறேன். வீடியோஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து நம்ம ஒரு வீடியோஸை நீங்கள் பார்த்துடலாம். இப்போ ஒரு கிளாஸ் இருக்குது, அந்த ஒரு கிளாஸோட வீடியோ பார்த்துடுறீங்க அப்படின்னா அதோட அது முடிஞ்சிட்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் எப்படி ப்ராசஸ் பண்ணுறீங்க, அந்த வீடியோவுக்கு அப்புறம் அந்த வீடியோவில் இருக்கிற கண்டென்ட்டை நீங்கள் எப்படி ப்ராசஸ் பண்ணி அதை வந்து உங்களுக்கு ரிசல்ட்டாக மாற்ற போகிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் அந்த ரிசல்ட்டு. சரிங்களா? அப்போ ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஒரு கண்டென்ட் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதை அப்படியே ஒரு டைம் நம்ம பார்த்துட்டோம் போதும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்ததுடைய ஒரு பயன் உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஐம்பது பர்சன்டேஜ் இருக்காது. அப்போ உண்மை என்ன அப்படின்னா, ஒரு ப்ரொசீஜருடைய ஃபஸ்ட்டு டைம் தான் நீங்கள் ஒரு புக்கை பார்க்கலாம், அதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட வீடியோவை பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற முக்கியமான விஷயம். அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற கண்டென்ட்டை நீங்கள் எழுதி பார்த்துருக்கணும், அதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட டெஸ்ட்டு போட்டு பார்த்துருக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணாதான் அந்த வீடியோ பார்த்ததுடைய அவுட்புட்டு கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது மாதிரியான ஒரு பேசிக்கான சில விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இல்லாத அந்த ஒரு சூழ்நிலையை உங்களால் உருவாக்கிக்க முடியும். சரிங்களா?
ஸோ திரும்ப திரும்ப நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், தயவு செஞ்சு ஐம்பது நாட்கள், அறுபது நாட்கள், எழுபது நாட்கள் அப்படிங்கிற அந்த கவுண்ட்டை அதை வெறும் நாட்களாக மட்டுமே பார்த்து பழகிக்கோங்க. அதை ஒரு ப்ரெஷராக எடுத்துக்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஐம்பது நாள் அப்படிங்கிறத வெறும் ஐம்பது நாள் தான் இருக்குன்னு நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ஐம்பது நாள் இருக்குன்னு நினச்சாலும் அந்த ஐம்பது நாள் ஐம்பது நாளாக தான் இருக்கும். அப்போ அதை எப்படி நம்ம எடுத்துக்கிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஐம்பது நாள் அப்படிங்கிற பயணம் இருக்குது. சரிங்களா? இந்த ஐம்பது நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயம், ரொம்ப அதாவது ரொம்ப உள்ளே போய் இந்த ஐம்பது நாள் இதை மட்டும் பண்ணிங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் நம்மகிட்டலாம் இல்லை. சரிங்களா? ஏன்னா அந்த வார்த்தைக்கு பின்னாடி பெரிய உண்மை கிடையாது. அதனால் அதை நான் சொல்லணும் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐம்பது நாளில் இதை செய்தால் போதும் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம், அறுபது நாளில் இதை செய்தால் போதும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அப்படி ஒரு வார்த்தையை வந்து உண்மை இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் கரெக்டான ஒரு இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? எப்பொழுதுமே ஒரு கரெக்டான ஒரு பயணத்தை நோக்கி போகும்போது ஒரு டேஸை ஒருத்தவங்க சொல்லி இந்த டேஸில் இதை மட்டும் பண்ணால் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத இல்லை. ஏன் அப்படின்னா அது எப்போ உண்மையாகும் அப்படின்னா அந்த ஐம்பது நாளில் ஒரு ஒரு திட்டமிடல் இருக்கும்ல, அந்த திட்டமிடல் சரியாக இருக்கணும். ஒன்று. ரெண்டு, அந்த திட்டமிடலை நீங்கள் சரியாக செயல்படுத்தணும். இது ரெண்டு. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் சரியாக அந்த ஐம்பது நாள், அதாவது ஏதோ ஒரு நாள் கவுண்ட் பண்ணி அதுக்குள்ளே கிளியர் பண்ணணுங்கிற ப்ரொசீஜரை கம்ப்ளீட் பண்ணணும்னா நீங்கள் திட்டமிடல் சரியாக இருக்கணும், அந்த திட்டமிடலை சரியாக செயல்படுத்தணும். மூணாவதாக உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை செய்யாமல் ஐம்பது நாளில் எப்படி கிளியர் பண்ணலாம், ஐம்பது நாளில் இதை மட்டும் முடித்தால் போதுமானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் பெரிய அளவில் நம்பணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஓகேவா? அப்போது இந்த ஐம்பது நாள் அப்படிங்கிறது நான் வந்து ஐம்பது நாளில் இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. சரிங்களா? இந்த ஐம்பது நாள் அப்படிங்கிற இந்த பயணத்தில் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் முடிச்சிருக்கீங்களாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சோர்ஸாக இருக்குது. ஸோ இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா tnpscயில் அப்படியே அவங்க கேட்கக்கூடிய எந்த கொஸ்டினையுமே இங்கே வந்து இந்த கொஸ்டின் தான் கேட்பாங்க, இதே கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே யாரும் கிடையாது. ஏன் யாரும் கிடையாது? ஏன்னா tnpsc கொஸ்டினுங்கிறது யாரோ ஒரு தனி மனிதர்கள் ஒரு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் உட்காந்து அந்த கொஸ்டின் எடுப்பாங்க. அப்போ அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இது எது முக்கியமான கொஸ்டின் இருக்குங்கிறத பார்த்து எடுப்பாங்க. அதே கொஸ்டினை டிட்டோவாக நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? அது இல்லாமல் ஒரு பத்து கொஷின் இருக்குது, நம்ம ஒரு பத்து கொஷின் சொல்கிறோம். அந்த பத்து கொஷினில் ஒரு கொஷின் நீங்கள் எக்ஸாமில் பார்க்கும்போது இருக்குது அப்படின்னா அது நம்ம சொன்னதுனால அந்த கொஷின் வந்துட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் முக்கியமான பத்து கொஷினில் புக்கில் இருக்கிறத சொன்னேன், அவங்க புக்கிலேருந்து தான் கொஷின் எடுக்கணும், அதனால அந்த பத்தில் ஒன்று வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அது. மற்றபடி நம்ம சொன்னது அப்படியே வந்துட்டு அப்படிங்கிற வார்த்தை எப்பொழுதுமே உண்மையாகாது. சரிங்களா? அப்போ இதெல்லாம் ஒரு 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 மித்து, ஒரு மாயை மாதிரி கூட சொல்லலாம். அப்போ உண்மை என்ன அப்படின்னா நம்ம கரெக்டான சோர்ஸ் எல்லாம் செக் பண்ணி வச்சு படித்து முடிச்சிடணும், அதுக்கான கைடன்ஸ் இருக்கணும். அங்கே போய் உட்காரும் போது எப்படியா இருந்தாலும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம படிச்சதுலேருந்து தான் அவங்க கொஷின் கேட்பாங்க. அதை மீறி அவங்க வெளியில் கேட்குற பட்சத்தில் நம்ம படித்து ஒரு திட்டமிட்ட திட்டமிட்டிருக்கோம்ல, அந்த நாலேஜை வச்சு எப்படி நமக்கு தெரியாத கொஷின் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் உண்மை. சரிங்களா? ஸோ ஐம்பது நாட்களில் அறுபது நாட்களில் இதை மட்டும் முடித்தால் போதுமானது அப்படிங்கிற கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை. அதை சொல்கிறதுக்கும் அது என்னுடைய வேலையும் சரி, அது அது என்னோட வேலையும் கிடையாது. சரிங்களா? அப்படி நான் சொல்லக்கூடாது. ஏன்னா உங்களுடைய பாதை சரியாக கரெக்டாக போகணும் அப்படின்னா அது வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த ஐம்பது நாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. என்ன செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா, லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்து, அதாவது டிசம்பர்லேருந்து மே வரைக்கும். நான் ஏன் டிசம்பர் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நமக்கு ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம். எப்படி இருந்தாலும் அவங்க வந்து மேலே கொஷின் எடுத்துட்டாங்க அப்படின்னா கூட, இல்லை முன்னாடியே கொஷின் எடுத்துட்டாங்கன்னா கூட நமக்கு அதுக்கு முன்னாடி தான் நமக்கு கணக்கு வரும். அப்போ நீங்கள் ஒரு நவம்பர் டிசம்பர் அப்படிங்கிறத நீங்கள் போன வருஷத்தில் படித்து வச்சுக்கிறது பெட்டர் தான். இன்னொன்று, மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸாக இனிமேல் கம்ப்ளீட் பண்ணுங்கள். சரிங்களா? இனிமேல் இருக்கக்கூடிய நாட்களில் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இது மாதிரி மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒன்று பேக்கேஜ் ஒன்று இருக்கும். அதில் சோர்ஸோட அதை நீங்கள் வந்து அதை த்ரீ சிக்ஸ்டியில் வச்சு நீங்கள் படிச்சிருங்க. நம்ம சேனலில் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக வரும். எக்ஸாம் முடியறதுக்குள்ளே நான் கரண்ட் அஃபேர்ஸுக்கு மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் அதை பற்றி நான் அதை நான் டென் பர்சன்டேஜே உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக மந்த்லி, இப்போ ஜனவரினா ஜனவரி மாதத்துக்குன்னு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், பிப்ரவரிக்குன்னு கரண்ட் அஃபேர்ஸ் ஒரே வீடியோ. சார் அந்த மாதத்தில் இருக்கிற பேப்பர் கட்டோட நான் நடத்தலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சு பேப்பர் கட்டு சோர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஜனவரிக்கு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது தினமணி பேப்பர் இருக்குல்ல, அதோடைய காப்பி எடுத்து அதில் இருக்கிற சோர்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஒரு நாளைக்கும் இருக்கிற கிராப் பண்ணி எடுத்து அதை வச்சு பிளான் பண்ணி நடத்துகிற மாதிரி ஒரு மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறதுக்குள்ளே நம்ம சேனலில் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணிடுவேன். ஏன் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு மந்த்லிங்கும் போது அதுக்குள்ளே இருக்கிற முக்கியமான விஷயங்களை பார்த்தா போதும். ஏன்னா டெய்லி டெய்லி இதுன்னு நீங்கள் இப்போ நவம்பர் டிசம்பருக்குலாம் அந்தந்த டேட்டில் படிச்சீங்கன்னா அது ரொம்ப ஒரே நாளில் நிறைய இருக்கும். எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு தெரியாமல் போயிடும். நீங்கள் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸை இந்த டைமில் படிக்கிறது போதுமானது. இன்னொன்று, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான கொஸ்டின் நமக்கு கேட்க மாட்டாங்க. அதனால ரொம்ப நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டாம். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது அப்படியே போகிற போக்கில் படிச்சுட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் அதுக்கெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டாலே போதுமானது தான். சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸாக லாஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்களாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஸ்கூல் புக்கை செக் பண்ணுங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் எங்கே போய் என்ன பண்ணாலும் என்ன மாதிரி சோர்ஸ் உங்களுக்கு அவுட் சோர்ஸ் கிடைச்சாலும் ஸ்கூல் புக்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா இல்லையாங்கிறது தான் உங்களுடைய அல்டிமேட் கோல். சரிங்களா? இந்த எக்ஸாமுடைய பர்பஸே என்ன, இந்த எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும்னு பர்பஸ் நமக்கு கவர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா நம்மளோட ஸ்கூல் புக்கு தான். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புத்தகத்தை தான் நம்ம படிக்கணும். அதுதான் நமக்கான சோர்ஸ்ன்னு கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களே சொல்கிற அந்த சோர்ஸை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வெளியில் போக முடியும். அப்போ ஸ்கூல் புக்கை கரெக்டாக இவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ படித்து முடிச்சிருக்கீங்கிறத செக் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய இந்த ஐம்பது நாளில் எவ்வளோ படிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணாமல் என்ன தான் நீங்கள் வெளியில் போய் படித்தாலும் அது ஒரு சந்தேகத்திற்கான ஒரு விஷயம்தான். ஏன்னா அது கேட்பாங்களா என்ன எதுவுமே யாருக்கும் தெரியாது. ஆனால் ஸ்கூல் புக்குங்கிறது மஸ்ட்டு. அதில் உள்ளதை தான் அவங்க கேட்கணும். Seventy five percentage eighty percentage, ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் அவங்க வெளியில் கேட்பாங்க. அந்த இருபது பர்சன்டேஜும் அவங்க வெளியில் எங்கேருந்து கேட்பாங்கன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. நம்மளே கெஸ் பண்ணி வெளியில் அவங்க கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் அனலைஸ் பண்ணி இதுலேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எடுக்க முடியும். அதுலேருந்து தான் அவங்க கேட்பாங்க. சரிங்களா? அப்படி தான் உண்டே தவிர்த்து மற்றபடி அவுட் சோர்ஸுக்குன்னு இதுதான் புக்குன்னு எதுவுமே கிடையாது. நான் இன்னும் சொல்ல போனால் குரூப் ஒன்றுக்கு நிறைய பேர் அவுட் சோர்ஸ் புக் என்ன சார் படிக்கணும்னு கேட்குறீங்க. நான் தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு ஒன்று சொல்ல உங்களுக்கு ஒன்று கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னா, இந்த குரூப் ஒன் எக்ஸாம் அப்படிங்கிறது ஸ்கூல் புக் ஆறு டு பன்னெண்டு இருக்குல்ல, இந்த புக்கை லைன் பை லைனாக நீங்கள் தெளிவாக எல்லாத்தையும் படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து eighty to ninety percentage group ஒன்றுக்கு நீங்கள் நல்லாவே ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். நான் நல்லா சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. லைன் பை லைனாக அர்த்தத்தோடு படிச்சிங்கன்னா, லெவன்த்து டுவெல்த்து பாலிட்டியை லைன் பை லைனாக நீங்கள் படிச்சிங்கன்னா நீங்கள் யூபிஎஸ்சிக்கே ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். யூபிஎஸ்சியோட சோர்ஸே நம்மளோட லெவன்த்து டுவெல்த்து பாலிட்டி எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு லைன்லையும் ஒரு விளக்கம் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு சபாநாயகர்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு, அவர் யார் என்னங்கிற எல்லாத்தையுமே தேரியாக கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா ஒரு டேட் இருக்கிறத மட்டும் சும்மா அண்டர்லைன் பண்ணுறோம். தயவு செஞ்சு அது இல்லை. நீங்கள் eleventh twelfth polity, economics, geography எல்லாமே ஹிஸ்ட்ரி இது எல்லாத்தையும் நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் you equal to நீங்கள் யூபிஎஸ்சிக்கே நீங்கள் ஒரு அறுபது பர்சன்டேஜ் சிலபஸை முடிச்சு ரெடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு சோர்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. தேவையானதை தேவையானதை விட அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. அப்போ குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஆறு டு பன்னெண்டு ஸ்கூல் புக்கை தெளிவாக முடிங்க. அப்போது அவுட் சோர்ஸ் படிக்க வேணாமா சார்? கண்டிப்பாக படிக்கணும். ஆனால் நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா, சார் அவுட் சோர்ஸுக்கு என்ன புக்கு படிக்கணும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ அவுட் சோர்ஸுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்போ பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்தன் புக் இருக்குது, தமிழ் மீடியத்துக்கு வெங்கடேசன் புக்கு படிக்கலாம், ஐஎன்எம்முக்கு பிபின் சந்திரா புக்கு படிக்கலாம், அதுக்கப்புறம் தமிழ்லேயே வெங்கடேசன் புக் இருக்குது, பிபின் சந்திரா உங்களுக்கு ஐஎன்எம் இதிலே கிடக்கு, தமிழ்லேயே கிடைக்குது, ஓகே தான். சரி, ஒரு புக்கு பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பேஜ் இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு ஐநூறு பேஜ் இருக்கும். ஒரு குரூப் ஒன்றுக்கு ஒரு அவுட் சோர்ஸ் புக் நான் சொல்கிறேன் இல்லை, இப்போ வெங்கடேசன் புக் ஏதோ ஐஎன்எம்க்கு ஒரு அவுட் சோர்ஸ் புக் படிக்கிறீங்கன்னா ஒரு அறநூறு பேஜ் இருக்கும், எழுநூறு பேஜ் இருக்கும். அந்த எழுநூறு பேஜில் இருக்கிற அந்த புக்கை நீங்கள் குரூப் ஒன்றுக்கு படிக்கணுமான்னு கேட்டால் அது அப்படி கிடையாது. அந்த எழுநூறு பேஜில் இருக்கிற அந்த கண்டென்ட்டில் ஸ்கூல் புக்கில் சிலபஸில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ குரூப் ஒன்றில் அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட முக்கியமான டேட்டாவை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அப்போ அந்த அறநூறு எழுநூறு பேஜில் உங்களுக்கு தேவைப்படுறது வெறும் ஒரு நூறு பேஜ் தான். ஆனால் இதில் அல்டிமேட் கோல் என்னென்னா அந்த நூறு பேஜை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். சரிங்களா? அந்த நூறு பேஜ் எது எதுலேருந்து நமக்கு தேவைப்படணும், அதுக்கு தான் நமக்கு குரூப் ஒன்னுக்கான ஒரு அனலைசிஸ் வேணும். அப்போ குரூப் ஒன் அப்படிங்கிறது school book plus out source என்பது உண்மைதான். ஆனால் அவுட் சோர்ஸ் என்பது ஒரு புக்கு அப்படியே கிடையாது, அந்த புக்கை அப்படியே படிக்கணுங்கிறது கிடையாது. அந்த புக்குங்கிறது ஒரு யூபிஎஸ்சி கண்டென்ட் அளவுக்கு அந்த புக்கை கொடுத்துருப்பாங்க. ஆனால் நமக்கு குரூப் ஒன் லெவலில் படிக்கும்போது குரூப் ஒன்னுக்கு என்ன சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸில் அந்த புக்கில் என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் ஸ்கிப் பண்ணி எடுத்து நம்ம படிக்கணும். சரிங்களா? இதுதான் நமக்கு அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது. மற்றபடி அவுட் சோர்ஸ் என்பது முழுமையான ஒரு புத்தகத்தை, வேற ஒரு புத்தகத்தை நீங்கள் அப்படியே படிக்கிறதுக்கு பேர் அவுட் சோர்ஸ் புக்குங்கிற அர்த்தம் கிடையாது. ஸோ குரூப் ஒன் நீங்கள் படிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கு ஆறு டு பன்னெண்டை தெளிவாக முடிங்க. அதை நீங்கள் முடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு பயங்கரமான கான்ஃபிடென்ட் ஒன்று வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் அவுட் சோர்ஸில் இப்போ பாலிட்டி இருக்கா சார்? பாலிட்டியில் அவுட் சோர்ஸ் என்ன சார்? இங்கிலீஷ் மீடியத்துக்கு லக்ஷ்மிகாந்தன், தமிழ் மீடியத்துக்கு வெங்கடேசன் புக் இருக்குது, இன்னும் நிறைய புக்கெல்லாம் இருக்குது தமிழ் மீடியத்துக்கு. அப்போ அந்த புக் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய இருக்கும். அது நமக்கு தேவையா சார்? எல்லாம் தேவையில்லை. அப்போ சிலபஸில் என்ன கவர் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து கரெக்டாக படிக்கணும். சரிங்களா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி ரெடி ஆகணும். ஸோ இது மாதிரி ஸ்கூல் புக்கு ப்ளஸ் அவுட் சோர்ஸுங்கிற இதில் நிறைய குழப்பம் இருக்கிறதுனால அதை நான் சொல்கிறேன். எப்பொழுதுமே அவுட் சோர்ஸ் என்பது ஒரு கடல் மாதிரி. அந்த கடல்லிருந்து உங்களுக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணி. அந்த டம்ளரை கரெக்டாக எடுத்து அந்த தண்ணியை ஒரு டம்ளர் மூண்டுட்டீங்கன்னா உங்கள் வேலை முடிஞ்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடலாம். கடலில் இருக்கிற எல்லா தண்ணியுமே அள்ளணுங்கிற எந்த வாய்ப்பும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதை நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஓகேவா? ஸோ அடுத்தது அப்போ மெயினாக என்ன சொல்கிறேன், ஸ்கூல் புக்கை கம்பல்சரி முடிச்சிருங்க.
இப்போ ஐம்பது நாள் இப்போ இவ்வளோ நாள் முடிச்சிருக்கீங்களான்னு செக் பண்ணுங்க. இவ்வளோ நாள் முடிக்கல அப்படின்னா எதை எதை முடிக்கலன்னு செக் பண்ணி ஐம்பது நாளில் பாருங்க. ஓகேவா? அடுத்தது மேக்ஸ். நான் எப்பொழுதுமே மேக்ஸுக்கு ஒரே விஷயத்தை மட்டும் தான் சொல்லுவேன், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷனும் ஸ்கூல் புக் சம், இந்த ரெண்டு சம்மையும் ஒரு ஒரு டாப்பிக்காக போட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. இது மேக்ஸுக்கு போதுமானது. மற்றபடி மேக்ஸுக்கு நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிட்டேன். ஸோ இதில் எதுவும் அழுத்தம் கொடுக்க வேண்டாம். அடுத்தது previous year question, school book, syllabus, இந்த மூணுத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணி போயிட்டு இருக்கீங்களா? ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின், அது சம்மந்தப்பட்ட அது சம்மந்தப்பட்ட ஸ்கூல் புக் சோர்ஸ், அது சம்மந்தப்பட்ட சிலபஸ்ல அது எங்கே கவர் ஆகுது, இந்த மூணு விஷயத்தையும் கரெக்டாக ஒவ்வொரு டாப்பிக்கையும் கவர் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையாலுமே tnpsc அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக கிளியர் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம். அது எப்போ எளிமை அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுறாங்கிறத தெரிஞ்சுக்கும் போது அது எளிமையாக இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு நான் சொல்லணும் ஒரு விஷயத்தை ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, இடியாப்பத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இடியாப்பம் பார்க்கும்போது எவ்வளோ சிக்கலாக இருக்கும். இடியாப்பம் பார்க்கும்போது உங்களுக்கு எடுத்து வந்து ஒரு கடையில் போய் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அதை கொண்டு வந்து ஒருத்தவங்க வைக்கும் போது அதை பார்க்கும்போது பயங்கர சிக்கலாக இருக்கும், குழப்பமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் எப்படியா இருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன், அதுக்கும் ஒரு ஆரம்பம்னு ஒன்று உண்டு. சரிங்களா? அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துட்டீங்கன்னா அதை அப்படியே இழுக்க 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 அதோட எண்டு எங்கே அப்படிங்கிறத உங்களால் ஈஸியாக அப்படி ஒத்த இதில் இழுத்துற முடியும். அப்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ குழப்பமா இருக்குது. ஆனால் அதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கங்கிறத அப்படி கையால் பிடிச்சி எடுத்தீங்கன்னா அது எங்கெங்கெல்லாம் போகுதுங்கிறத எடுத்து அதோடைய அதோடைய ஃபுல் இதே நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அதை. சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த tnpsc. tnpscங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப குழப்பமா இருக்கும். இவங்க எங்கே கொஷின் எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியலையே. அவுட் சோர்ஸ் படிக்கணுமா, ஸ்கூல் புக் படிக்கணுமா, ஸ்கூல் புக்கை நான் முடிச்சிட்டேனே ஆனாலும் நான் கிளியர் பண்ணலையே, நான் எல்லாத்தையுமே மக்கப் பண்ணி முடிச்சிட்டேனே ஆனாலும் நான் கிளியர் பண்ணலையே, நான் மூணு வருஷமாக படிச்சுட்டு இருக்கேனே ஆனாலும் நான் கிளியர் பண்ணலையே, நான் இப்படிலாம் ஏன் வந்து எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நான் படித்தாலும் கிளியர் பண்ண முடியல, நான் டெஸ்ட் ஒரு இடத்துல போய் testbatch போடும்போது அந்த டெஸ்ட்டில் நான் நிறைய ஸ்கோர் பண்ணுறேன், ஆனால் tnpscயில் போய் எக்ஸாம் எழுதும்போது நான் எனக்கு வரமாட்டேங்குது, கிளியர் பண்ணாமல் விட்டுறேன், ஒரு அஞ்சு மார்க்கில் போயிடுது, பத்து மார்க்கில் போயிடுது. இது எல்லாமே ஒரு இடியாப்பம். அந்த இடியாப்பம் கதை தான். அந்த இடியாப்பம் மாதிரி தான் உங்களோட இது, இப்போ உங்களோட குழப்பம் எல்லாமே. அப்போ அதுக்கு எப்படி ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கோ அதே மாதிரி இந்த tnpscக்கும் அவங்க எடுக்கிற பேட்டர்னுக்கு ஒரு வழி இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கிறத கவனிக்கலாம். அவங்க எப்படி ஒரு ஒரு வருஷமும் என்ன பேட்டர்னில் கொஸ்டின் எடுக்கிறாங்க, எந்த சிலபஸ்லேருந்து அதிகமாக கொஸ்டின் எடுக்கிறாங்க, எந்த டாபிக்லேருந்து அதிகமாக கொஸ்டின் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு என்னதான் ஆக்சுவலாக தேவை, இந்த இரநூறு கொஸ்டினுக்கு அவங்க என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, என்ன மாதிரி பேட்டர்னில் அவங்க யோசிக்கிறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அதுக்கு முயற்சி பண்ணோம்னாலே இங்கே இருக்கக்கூடிய பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். அப்போது ஸ்கூல் புக் படிக்கணும், அவுட் சோர்ஸ் படிக்கணும், இதெல்லாம் படிக்கணும் படிக்கணுங்கிறத தாண்டி எதை படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வத்தை அதிகமாக கொடுங்க, கண்டிப்பாக போதுமானது. சரிங்களா? அப்போது நான் இது எல்லாத்தையுமே previous year question, school book, syllabus நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதுதான் அவங்களுடைய அஸ்திவாரம். சரிங்களா? கவர்மெண்ட் எக்ஸாமில் கொஸ்டின் எடுக்கிறதுக்கான அஸ்திவாரமே சிலபஸ் தான். சிலபஸுக்கு அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுக்கடுத்து ஸ்கூல் புக், இதை மூணு தான் அவங்களோட அஸ்திவாரம். இதை மட்டும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ இடியாப்ப கதை தான். ஸோ அதுக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கிற மாதிரி இவங்களுக்கும் ஏதோ ஒரு பேட்டர்ன் இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும், அதாவது அதுக்குன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னு அப்படியே எடுத்து அப்படிலாம் முடியாது. ஆனால் எதில் அதிகமாக கொஸ்டின் எடுக்கிறாங்க, எந்த டாப்பிக்கில் அழுத்தம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இது யூஸ் ஆகும். அது தெரிஞ்சுக்கிறது தான் நமக்கு புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா இப்போ ஜாகிரஃபி எக்கனாமிக்ஸ்லாம், இப்போ ஜாகிரஃபிலாம் உங்களுக்கே தெரியும், அதிகபட்சமாக பத்து கொஸ்டின் கூட கேட்க மாட்டாங்க. அதுக்குன்னு நீங்கள் ஜாகிரஃபியில் சிலபஸில் இருக்கிற எல்லாத்தையும் படிக்கணும்னா உங்களுக்கு டைம் பத்தாது. அதுக்குன்னு அவ்வளோ எல்லாத்தையும் நீங்கள் படிச்சு முடிச்சாலும் அதில் வெறும் அஞ்சு கொஸ்டின் பத்து கொஸ்டின் கேட்குறாங்களே சார், என்ன சார் பண்ணுறது? இதை பாலிட்டியில் உங்களுக்கு இருபது கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அதுக்கு நீங்கள் அதிகமாக அழுத்தம் கொடுக்கணும். அப்போ அவங்களே நமக்கு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நான் இந்த சிலபஸ்லேருந்து தான் அதிகமாக கொஸ்டின் கேட்பேன், இதுலேருந்து தான் கேட்பேன், இதில் கேட்க மாட்டேங்கிறத நமக்கு அவங்களே சொல்ல வர்றாங்க. அப்போ அவங்களே அப்படி சொல்லும் போது அதை தெரிஞ்சுக்காம விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு படித்தோம் அப்படின்னா இல்லை. அப்போ இதை நீங்கள் யோசிக்கணும். அடுத்தது தமிழ். நான் தமிழ் திரும்பவும் எப்பொழுதுமே சொல்கிறதா, தமிழை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு மார்க் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் வந்துடணும், பார்த்துக்கோங்க, சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய லெவன்த்து டுவெல்த்துங்கிறது பெரிய அழுத்தம் கொடுக்க வேணாம். ஆனால் ஆறு டு பத்து நியூ புக்கை தெளிவாக படித்து முடிச்சிருங்க. சார் பழைய புக்கு படிக்கணுமா? எப்பொழுதும் சொல்கிறது தான், பழைய புக்குங்கிறது முக்கியமான டாபிக்ஸ், சிலப்பதிகாரம் மணிமேகலை மாதிரி முக்கியமாக டாபிக்ஸை மட்டும் பழைய புக்கில் என்ன இருக்குங்கிறத கவர் பண்ணிக்கோங்க. அதில் ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம். நூல்வெளியில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பாட்டில் என்ன கருத்து இருக்குங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நான் சீன்ஸ் ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன், இன்றைக்கி ஆரம்பித்தா கூட தமிழில் உங்களால் தொண்ணூறுக்கு மேலே எடுக்க முடியும். இன்றைக்கி ஆரம்பித்தா கூட இந்த எக்ஸாமில் இருக்கக்கூடிய அறுபது நாள் உங்களுக்கு போதுமானது, தமிழில் உங்களுக்கு தொண்ணூறுக்கு மேலே எடுக்க. இது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா நிறைய பேரோட கமெண்ட்டை நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் தமிழில் எல்லாருமே நார்மலாகவே தொண்ணூறுக்கு மேலே எடுத்துடுறாங்க, எடுத்துருவாங்க, அவங்க படிச்சிருவாங்க சார், ஜிஎஸ் படிக்கிறதுக்கு தான் எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸே அந்த மனநிலைமையில கரெக்டாக தெளிவாக இருக்காங்க. இப்போ நீங்கள் எப்படி அதை தெளிவாக இருக்கீங்க? நான் வந்து தமிழில் வந்து எல்லாருமே தொண்ணூறுக்கு மேலே எடுத்துருவாங்க சார், ஆனால் ஜிஎஸ் தான் வர மாட்டேங்குது, அந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டீங்கல்ல. அதே மாதிரி அடுத்தது ஜிஎஸ்எம் அவங்க எங்கே கொஸ்டின் எடுக்கிறாங்க, என்ன மாதிரி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுவாங்க, எதை நம்ம அழு அதுக்கு அதிகமாக படிக்கணும், இது மாதிரி விஷயங்களையும் நீங்கள் அடுத்தடுத்து கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பிரெயின் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன். அந்த வெப்பனை யூஸ் பண்ணி எவ்வளோ பெரிய விஷயத்தையும் உங்களால் சாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ அதை தான் நான் பண்ண சொல்கிறேன். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக இன்றைக்கி இவ்வளோ நாள் பண்ணலாம் கூட இன்றைக்கி ஆரம்பிங்க, ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். நான் எப்பொழுதுமே அது சும்மா ஒரு மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், சீ சீரியஸாக சொல்கிறேன். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணால் கூட உங்களால் தமிழ் முடிச்சிட முடியும், தொண்ணூறுக்கு மேலே எடுக்கலாம், சரிங்களா? அடுத்து பதட்டம் வேண்டாம், லாஸ்ட் டைம், இந்த ரெண்டுத்தையும் தான் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்பொழுதுமே இப்போ வந்து ஒன்றுமே கிடையாது, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று உங்களுக்கு தராங்க. ஒரு ரெண்டே நாள் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், இந்த ரெண்டு நாளுக்குள்ளே ஒரு ஒரு புக்கை உங்கள் கையில் கொடுத்து இந்த புக்கை நீங்கள் படிச்சிடணும், இதை முடித்தா மூணாவது நாள் வந்து உங்களால் இந்த உலகத்தில் இருக்க முடியல, நீங்கள் காணா போயிடுவீங்க அப்படின்னு ஒரு ஒருத்தவங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா நமக்கு அதாவது அது நடக்கும் அப்படின்னு இப்போ வந்து இப்போ கடவுளே வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டார், ரெண்டு நாள் இந்த புக்கில் உள்ள எல்லாத்தையும் நீ படித்து நான் கேட்குற கொஸ்டின்லாம் பதில் சொல்லணும், இல்லைனா ரெண்டு நாளைக்கு அப்புறம் நீ காணா போயிடுவேன், இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம மைண்டில் இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, அந்த ரெண்டு நாளுக்குள்ளே இந்த புக்கை முடிச்சிட முடியுமான்னு கேட்டால் அந்த சந்தேகம்லாம் இருக்காது. ஒரு நாள்லேயே அந்த புக்கை முடிச்சிருவீங்க. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஒருவேளை இந்த பதிலை நம்ம சொல்ல முடியாமல் போயிடுச்சுன்னா நம்ம இங்கே இருக்க மாட்டோம். அப்போ இந்த ரெண்டு நாள் அப்படிங்கிறது தான் நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. இந்த ரெண்டு நாள் அப்படிங்கிறத பயன்படுத்துறதை விட இந்த ரெண்டு நாளுக்குள்ளேயே இதை எப்படி பயன்படுத்தி முடிக்கலாங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு எண்ணமாக இருக்கும். அப்போது அந்த டார்கெட்னு ஒன்று இருக்குல்ல, அந்த டார்கெட்டை நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஒன்று, அந்த ரெண்டு நாள் அப்படிங்கிறத ஐயோ வெறும் ரெண்டு நாள் தான் இருக்கா அப்படின்னு நினச்சா அந்த ரெண்டு நாளும் வேஸ்ட்டாக போயிடும். இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, அதை நான் ஒரு நாள்லேயே முடிச்சிருவேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள்லேயே படித்து முடிச்சுட்டு அதில் இருக்கிற புக்கில் இருக்கிற கொஷின்லாம் சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு அப்படி தூக்கி போட்டு கெத்தாக போயிடலாம். இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் எதை பண்ணணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால தான் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு லாஸ்ட் டைம் லாஸ்ட் மினிட்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு பாசிட்டிவாக யூஸ் பண்ணுங்கள், அதை நெகட்டிவாக யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கான அர்த்தம் என்ன? இன்னும் ஐம்பது நாள் இருக்குது படிச்சிடலாம், இன்னும் நாற்பது நாள் இருக்குது போதும் எனக்கு அது, ஐயோ வெறும் நாற்பது நாள் தான் இருக்கே என்ன பண்ணிட முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினைக்கிற அந்த எண்ணமே அந்த நாற்பது நாள் உங்களை நல்லா நகர விடாது. ஸோ தயவு செஞ்சு எப்பொழுதுமே இது மாதிரியான சில எண்ணங்கள் ரீதியாகவும் மென்டலியும் நம்ம ரெடி ஆகணும். மென்டலி ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். இப்படி ரெண்டுத்துலையுமே பேலன்ஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்குன்னு இன்னொரு லைஃப் இருக்கும். அந்த லைஃப்பை நீங்கள் பார்த்துட்டு நல்லபடியாக மூவ் ஆன் ஆகி போகணும் அப்படிங்கிறதான் இங்கே எல்லாருக்குமே ஆசைப்படுவீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஏதோ ஒரு கனவு இருக்கும். சில பேர் எல்லா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒன்று, ஒருத்தங்களுக்கு இந்த வேலைக்கு போனால் நம்ம பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும், வீட்டை நம்ம பார்த்துக்கணும்னு நினைப்பீங்க. நிறைய பேர் மேரேஜ் பண்ணணும், மேரேஜ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அடுத்து வீட்டில் சில பிரச்சனைகள் இருக்கும், அதை சால்வ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. சில பேருக்கு இது ஒரு கனவாக இருக்கும், இந்த வேலைக்கு போகணும், இது நம்மளுடைய அடையாளம், நம்ம நாலு பேர் இப்படி சொன்னாங்க அவங்க முன்னாடி நம்ம இப்படி நிற்கணும்னு சொல்லி அது ஒரு அது ஒரு ரிவெஞ்சாக எடுக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் அது ஒரு வாய்ப்பாக நினைப்பீங்க. ஸோ இப்படி எல்லாருக்கும் ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு ஒரு ஆங்கிள் அந்த வேலை இருக்கும். அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தேவைப்படுதுல, அப்போ இதை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்தது உங்களுக்கு வேற ஒரு லைஃப் இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருப்பாங்க, அவங்களோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இல்லை உங்களுக்கு வேற ஒரு கனவு இருக்கலாம். இந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு வேற விஷயங்கள் செய்யணும்னு தோணும், அதெல்லாம் நீங்கள் செய்யணும். அப்போ இது இதுக்கான டைம் அப்படிங்கிறது இந்த ஒரு ரெண்டு மாதம் அவ்வளோதான். இந்த டைமை முடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டு உங்களோட அடுத்த லைஃப்பை பார்த்து நீங்கள் மூவ் ஆன் ஆயிடலாம். சரிங்களா? அதை விட்டுட்டு மற்றவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்திலேயே நீங்கள் ஒரே ஒருத்தவங்களை மட்டும்தான் கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும். அது யார் அப்படின்னா உங்களை மட்டும்தான். நம்மளை நம்ம கண்ட்ரோல்டாக வச்சுருந்தா மட்டும்தான் நம்மளால் இந்த உலகத்தில் தப்பிக்க முடியும், வாழ முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஆனால் இங்கே இருக்கிற நிறைய மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேற ஒரு மனிதரை, யாராவது குறிப்பிட்ட ஒரு நபரை கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க நம்ம சொல்கிறத கேட்கணும், நம்ம சொல்கிறத கேட்காம இருக்கக்கூடாது, நம்ம சொன்னதை அவங்க செய்யணும் அப்படின்னு நினச்சி நினச்சி மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுல நினச்சி நினச்சி அவங்களோட லைஃப்பை இழந்துடுறாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதரால் இன்னொரு மனிதரை முழுமையாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி கண்ட்ரோல் பண்ணால் அது ரொம்ப ரொம்ப தப்பு, அது பண்ணவே கூடாது. அது வந்து ஒரு ஆளுமைத்தனமாக மாறும், அது பண்ணாதீங்க. அப்படிலாம் பண்ண ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு எண்ணங்கள் ரீதியாக நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லாமல் போயிடுவீங்க. எப்பொழுதுமே நம்மளை தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு நான் ஒரு புக் எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆறு மணிக்கு நீங்கள் புக் எடுத்து படிக்கணும். ஒருவேளை படிக்காமல் இல்லை ஆறு மணிக்கு பண்ண வேண்டாம் ஏழு மணிக்கு பண்ணலாம்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களையே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். நம்மளையே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா இன்னொருத்தங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோம்ல, அதுவே ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. சரிங்களா? நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி வேலைக்கு போனதுக்கப்புறம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையும்.
அந்த வாழ்க்கை உங்களை சுற்றி எல்லாம் சந்தோஷமாகவே இருக்கும்போது நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக மாறுவீங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நீங்கள் நினைக்க நினைக்க உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துக்க முடியும். அப்போது நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் போதுமானது. ஸோ தயவு செஞ்சு இந்த இருக்கிற நாளில் இவங்க அதை சொல்லிட்டாங்க, அவங்க இதை சொல்லிட்டாங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை, நிறைய பேர்லாம் கமெண்ட் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். ஐம்பது வயசில் ஒரு இருக்கிறவங்களாம் ஒருத்தன் கமெண்ட் பண்ணாங்க அன்றைக்கி, சார் எனக்கு ஐம்பது வயசாகுது, எனக்கு இது வந்து வாழ்வா சாவாங்கிற ஒரு போராட்டம், எனக்கு இந்த வேலை கிடைச்சாதான் என்னோட மீதம் இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து என்னால் சரியாக வாழ முடியும், எனக்கு இது தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் யாருக்காக தெரியுமா? இருபது இருபது வயசு, முப்பது வயசு, அந்த முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்களாம் எக்ஸாம் எழுதுறீங்களா, அவங்களாம் அவங்களுடைய கமெண்ட்ஸை வந்து உங்களுக்குலாம் ஒரு பாடம். அவங்களுக்குலாம் ஐம்பது வயசில் வந்து அவங்க கண்டிப்பாக ரிக்ரெட் பண்ணி தான் அதை பண்ணுறாங்க. ஏதோ ஒரு டைமில் வந்து அந்த முப்பது நாற்பது வயசில் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க விட்டுட்டாங்க. அதை விட்டதோடைய விளைவு தான் அவங்களுக்கு இப்போ தேவைப்படுது. சார் ஒருவேளை அதை விடலைனா கூட இந்த வயசில் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த வேலை என்பது அவங்களுக்கு அடையாளமாக இருக்கலாம். இந்த சொசைட்டிலேருந்து நம்ம தப்பிக்கணும், இல்லை நமக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனைலேருந்து தப்பிக்கணும்னு ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு தேவைப்படுது இல்லை. அப்போ அவங்களாம் இவ்வளோ வருஷம் கழிச்சு அவங்களுக்கு தேவைப்படுற அந்த விஷயம் உங்களுக்கு இன்றைக்கே இருபது முப்பது வயசில் உங்களுக்கு அதை கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, சரிங்களா? அப்போ அவங்கள சொல்கிற அந்த கமெண்ட் எல்லாமே உங்களுக்கான ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஐம்பது வயசு அப்படிங்கிறத வயசை பார்க்காதீங்க. நான் அந்த ஐம்பது வயசில் இருக்கிறவங்களாம் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக வயசு என்பது கண்டிப்பாக எதுக்குமே தடை கிடையாது. வயசு என்பது எதுக்கு தெரியுமா தடை? நம்மளோட உடம்புக்கு, சரிங்களா? வயசு ஆக ஆக நம்மளோட உடம்பு பலத்தை இழக்கும், அது இயற்கை, அதை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. என்னால் இருபது வயசில் இருந்த மாதிரி இப்போ என்னால் இருக்க முடியாது. சில என்னால் பத்து வயசில் இருந்த மாதிரி என்னால் இப்போ இருக்க முடியாது. அது ஏன் இருக்க முடியாது? ஏன்னா அதுதான் இயற்கை. அதுதான் இப்படி வளரும்போது குழந்தை பருவம், அடுத்தது பள்ளி பருவம், காலேஜ், அடுத்தது ஒரு மேரேஜ், அடுத்தது ஒரு ஒரு லைஃப் அப்படியே நம்ம வளர வளர திரும்ப நம்ம நம்மளோட உடல் எல்லாமே சுருங்க ஆரம்பிக்கும், வயசாக ஆரம்பிக்கும், நம்மளால் நடக்க முடியாது, ஓட முடியாது, அப்படியே நம்ம லைஃப் முடிஞ்சு போயிடும். இது ச இது வந்து ஒரு சைக்கிள், இது பேட்டர்ன், இதை யாராலையும் ஜெயிக்க முடியாது. சரிங்களா? இது வேற, இதை நம்ம ஜெயிக்கவும் வேண்டாம், ஏன்னா இது இயற்கை, நம்ம அப்படிதான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். ஸோ அதை பற்றிலாம் ரொம்ப யோசிக்காதீங்க, சரிங்களா? அப்போது வயசு என்பது எதுக்கு தடை அப்படின்னா, நம்ம உடம்பு வந்து அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறும், அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது சொல்லலாம், நம்ம ஜிம்முக்கு போகிறோம், நம்ம டயட் பண்ணி நம்ம உடம்பை மெயின்டைன் பண்ணிக்கிறோம், கரெக்டாக நம்ம வச்சுக்கிறோம், அது ஓகே, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் அது எல்லாமே இயற்கை தான், சரிங்களா? ஸோ அதனால் அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த வயசு என்பது வந்து படிக்கிறதுக்கோ அந்த வேலைக்கு போகிறதுக்கோ அதெல்லாம் தடையே கிடையாது. நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் அதை செய்ய முடியும், அதுக்கெல்லாம் அது தடை இல்லை. அதனால் வயசு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது சார், அந்த பிரச்சனை இருக்குது சார், எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. இங்கே அல்டிமேட்டாக ஃபைனலி உங்களுக்கு நீங்கள் தான் உங்கள் கூட நிற்கணும், சரிங்களா? எவ்வளோ பேர் என்ன சொன்னாலும் உங்களை உங்களால் தான் பத்திரமா பார்த்துக்க முடியும். அதுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த சொசைட்டியில் உங்களுக்குன்னு ஒரு ஃபிட்னஸ் இருக்கணும். ஸோ இதெல்லாம் வேணும்னா இந்த வேலை வேணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்கல்ல, இப்போ நான் சொல்லலை, நீங்கள் அதை நினைக்கிறீங்கல்ல, அதான் உண்மை, சரிங்களா? அப்போ இந்த வேலை ஏன் வேணுங்கிற தேவையை நீங்கள் வந்து சீரியஸ்னஸாக உணர்ந்துக்கோங்க. அந்த தேவையுடைய அந்த சீரியஸ்னஸ்ஸே இது எல்லாத்தையும் உங்களை பண்ண வைக்கும். நீங்கள் படிக்கிறதுங்கிறத தாண்டி நீங்கள் ரொம்ப மெச்சூராக ஃபீல் பண்ணுவீங்க, உங்களால் எதையுமே செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஐம்பது நாட்களில் எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ அது கிடையாது. இந்த ஐம்பது நாளில் என்ன பண்ணலாம், இதெல்லாம் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும், இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கிறத யோசிங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான், அதுதான் என்னோட சரியான ஒரு வார்த்தையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன், அதை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் தேவைப்பட்டிருந்துச்சு, இது உங்களுக்கு உபயோகமாக இருந்துருந்துச்சுன்னா அது ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? ஸோ அடுத்து நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். நிறைய பேர் வீடியோ சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. நமக்கு கொஞ்சம் நம்ம நிறைய ஒர்க் போயிட்டு இருக்கனால அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். நான் கண்டிப்பாக ஒரு ஒரு வீடியோவாக நான் சின்ன சின்னதாக எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம சேனலில் எக்ஸாம் போகிறதுக்குள்ளேயே நான் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதை நீங்கள் அதுக்கு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ மற்றபடி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.